நிலை ஜன்னல் வாஸ்து, தலைவாசல் முதற்கொண்டு எத்தனை ஜன்னல் எத்தனை நிலை இருக்க வேண்டும்? ஃபர்ஸ்ட் நிலை வந்து நீங்க வைக்கிறது வந்து உட்டுல மரத்துல வைக்கிறது சிறப்பு. தலைவாசல் தேக்கில் வைப்பது நல்லது. நிலை எல்லாமே கூட்டி பார்த்தீங்கன்னா ரெட்டை படையில வரணும். வராத பட்சத்துல டாய்லெட் பாத்ரூம்ல நீங்க அமைக்கிற சின்டெக்ஸ் டோரோ அல்லது யூபிவிசி டோரோ உட்டுல மாத்திக்கோங்க. தலைவாசலுக்கு முன்னாடி ஒரு நிலை மாத்திரம் கூட வச்சுக்கலாம். ரெட்டப்படை கணக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு. நிலையோட ஒரு ஜன்னல் சேர்ந்து இருக்கிறதும் ஒன்னா எடுத்துக்கணும். நிலை வித்து ஜன்னலோட சேர்ந்து இருக்கிறது ஒரு நிலை, ஜன்னல் கிடையாது. ஏன்னா நிலையோட சேர்ந்து பின்னப்பட்டிருக்கிறதுனால. ஸோ தலைவாசலோட சேர்த்து ரெட்டப்படையில இருக்கிறது சிறப்பு. அது ஏன் ரெட்டப்படையில வைக்கணும்? பில்லர் அதே மாதிரி ரெட்டப்படையில இருக்கிறது சிறப்பு. நிலை இல்லாமல் ஜன்னல் ரெட்டப்படையில இருக்கணும். ரெண்டு நாலு ஆறு எட்டு, hall ல ரெண்டு ஜன்னல், அந்த பெட்ரூம்ல ரெண்டு, இந்த பெட்ரூம்ல ரெண்டு, கிச்சன்ல ஒண்ணு வச்சிருக்கோம் ஏழாயிருச்சு. டாய்லெட்ல வென்டிலேட்டர் வைக்கிறது ஒரு ஜன்னலா நீங்க வச்சுக்கோங்க, எட்டாயிரம். இல்ல கிச்சன்லயே ரெண்டு ஜன்னல் வச்சுக்கோங்க. அது பெருசா வச்சாலும் சரி சிறுசா வச்சாலும் சரி ஜன்னல் ஜன்னல் தான். இரும்புல வச்சீங்கன்னா கணக்குல வராது. ஸோ ஜன்னல் உட்டுல வச்சுக்கோங்க. உயரம் நீங்க வைக்கிறது கணக்குல எடுத்துக்கணும். அதுல யூபிவிசி நீங்க வச்சாலும் இரும்புல வச்சாலும் நாலடி உயரம் ஜன்னல் கணக்கு. அதுல உட்டுல வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. மரத்தால் வச்சுக்கிறது நல்லது. ரெட்டப்படையில எதையும் வச்சுக்கணும். அதுவும் தேக்குல இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.